சரிகமபால கடந்த வாரம் நடந்த டவுன் பஸ் ரவுண்டில் மிகப்பெரிய அளவில் இனியாவுக்கு ஒரு கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. அவங்க கருப்பு நிலா நீதான் கலங்குவதே அப்படின்ற அந்த ஒரு பாடல் எடுத்து பாடியிருந்தாங்க. நல்லாவே பாடியிருந்தாங்க அப்படின்றதான் ரசிகர்களுடைய மிகப்பெரிய அளவில் ஒரு எதிர்பார்ப்பாக இருந்துச்சு, கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் எப்படியும் வாங்கிடுவாங்கன்னு. ஆனால் அவங்களுக்கு இந்த முறை கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கல. ஏன்னா சரண் அவர்கள் அவருடைய மார்க்கை ஹைட் பண்ணிட்டாரு. அதோடு மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு சில கரெக்ஷன்ஸும் சொல்லியிருந்தார். ஆனால் ரசிகர்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கும்போது அவங்க நல்லா தானே பாடியிருந்தாங்க, நீங்கள் ஏன் வந்து அவங்களுக்கு கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கல அப்படின்னு. இதையெல்லாம் வந்து சமூக வலைதளங்களில் பார்த்து கொண்டிருந்த சரண் அவர்கள் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, சமீபத்தில் ஒரு வீடியோ ஒன்று அவர் போட்டிருக்காரு. என்ன சொல்லியிருக்கிறாருன்னு பார்க்கும் பொழுது, இனியாவிற்கு இப்போ நான் வந்து சில விஷயங்கள் நீங்கள் மாற்றிக்கணும், மிஸ்டேக்காக இருக்குது அப்படின்னு சொல்லணும்னா நிச்சயமாக ஃபைனல்ஸ்க்கு வரும்போது அவங்க அதே மாதிரி தான் வருவாங்க. அப்போ அதுவே அவங்களுக்கு வந்து ட்ராபேக் ஆகிடும், ஒரு மைனஸ் ஆகிடும். அந்த ஒரு நல்ல எண்ணத்தில் தான் நான் சொன்னேனே தவிர வேறு எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இப்போ இவர் இப்படி சொன்னதுனால மேபி அவங்களுக்கு மார்க் வரும்போது அது கோல்டன் பெர்ஃபார்மன்ஸாக கூட மாறலாம் அப்படின்றது தான் எல்லோரினுடைய வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்பிக்கையாக இருக்குது. அதோட தேவயானி அவர்கள் கூட சமீபத்தில் பேட்டி கொடுத்துருந்தாங்க, இனியாவுக்காக எல்லாருமே வந்து நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, இனியா இப்போ நிறையவே ட்ரெயின் ஆகி வந்துட்டுருக்கா, நிச்சயமாக அவள் வந்து கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் வாங்கி ஃபைனல்ஸ்குள்ளே வருவா அப்படின்ற மாதிரி தேவயானி அவர்களும் சொல்லியிருந்தாங்க. இப்போ சரண் அவர்களும் சொல்லியிருக்கிறாரு. அதனால் இனியா அவர்கள் எப்படியாவது அடுத்து நல்லா பாடி கோல்டன் பெர்ஃபார்மன்ஸை வாங்கிடுவாங்க அப்படின்னு ரொம்பவே ரசிகர்களும் நம்பிக்கையாக இருக்கிறாங்க. எதற்காக அவங்களுக்கு அப்படி வந்தது அப்படின்னு தெரியல. ஏன்னா மற்ற ரவுண்டை விட இப்போ நல்லா தான் பாடியிருக்காங்கன்னு விமர்சனங்களும் வந்துச்சு. ஒருவேளை சரண் அவர்கள் சொன்ன மாதிரி இன்னும் நல்லா பாடணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி செஞ்சுருக்கிறாங்களா என்ன அப்படின்றது நம்மளுக்கு தெரியலை. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். எது எப்படியா இருந்தாலும் இனி அவர்கள் இன்னும் நல்லா பாடி அவங்க ஃபைனல்ஸ்க்கு வரணும் அப்படின்றது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. நம்மளுடைய சார்பாகவும் அவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்டில் சொல்லுங்கள்.